Praise the Lord. நாள் 39 தியான பகுதி யாத்திராகமம் 27ஆம் அதிகாரம் மற்றும் 28ஆம் அதிகாரம். 27ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ஆண்டவராகிய தேவன் மோசேயிடத்தில் பலிபீடத்தை உண்டாக்கும்படி சொல்லுகிறார். அதன் அளவை குறித்தும் அதை எதனால் செய்ய வேண்டும் என்ற எல்லாவற்றை குறித்த தெளிவான விளக்கத்தை கர்த்தர் இதில் எழுதி கொடுத்திருக்கிறார். மேலும் கர்த்தர் மோசேயை நோக்கி, மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்டபடியே அதை பண்ண கடவாய் என்பதாக சொல்லுகிறார். இது பலிபீடம் என்பது எதை குறிக்கிறது என்றால், பலிபீடம் என்பது தேவனுக்கென்று பலி செலுத்துகிறதை குறிக்கிறது. கர்த்தர் ஜனங்களாகிய நாம் கர்த்தருக்கு பலி செலுத்துகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அக்கால ஜனங்கள் விலங்குகளை கர்த்தருக்காக பலி செலுத்தினார்கள். நாமோ கர்த்தரை புகழ்ந்து அவரை போற்றி அவரை துதித்து பாட வேண்டும். தேவனை நாம் ஆராதிக்க வேண்டும். அதிலும் இதில் வாசிக்கிறோம், பலிபீடம் என்பது எப்படி செப்பனிடப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நாம் விரும்பினபடி எப்படியாகிலும் துதித்து நாம் விரும்பினபடி எப்படியாகிலும் ஆராதனை செய்யக்கூடாது. இதில் கர்த்தர் காண்பிக்கப்பட்ட மாதிரிபடியே செய் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியினால் ஆராதனை என்பது நாம் விரும்பினபடியெல்லாம் செய்யாமல் பரலோக தேவன் பரிசுத்த வேதாகமத்தில் ஆராதனையை குறித்து துதியை குறித்து அநேக இடங்களில் வசனங்களை எழுதி வைத்திருக்கிறார். அந்த வசனங்களை வாசித்து சத்தியத்தை அறிந்து கொண்டு தேவன் சொன்னபடி நாம் தேவனை ஆராதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஆராதனையை பரலோக தேவனாகிய அவர் ஏற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறார். மேலும் தேவனாகிய கர்த்தர் பிரகாரத்தை உண்டு பண்ணும்படி மோசேயிடத்தில் சொல்லுகிறார். ஆசரிப்பு கூடாரத்தை வடிவமைத்த பொழுது தேவனாகிய கர்த்தர் மகா பரிசுத்த ஸ்தலம், பரிசுத்த ஸ்தலம், பிரகாரம் என்ற மூன்று பிரிவை உண்டாக்கினார். இதில் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் வருஷத்திற்கு ஒருமுறை பிரதான ஆசாரியன் செல்லுவான். பரிசுத்த ஸ்தலத்தில் தேவனுடைய ஆசாரியர்களும் லேவியர்களும் பணிவிடை செய்வார்கள், பலி செலுத்துவார்கள். பிரகாரத்தில் ஜனங்கள் அமர வேண்டிய இடமாகும். கர்த்தரின் ஜனங்களை பரிசுத்த ஸ்தலத்திற்குள் அனுமதிக்கவில்லை என்றால் அக்காலத்தை பொறுத்தமட்டில் ஜனங்கள் கர்த்தர்கேற்ற பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறவர்களாக காணப்படவில்லை. வேறு பிரிக்கப்பட்டவர்களாக அவர்கள் ஜீவிக்கவும் இல்லை. எனவே அப்படிப்பட்டவர்கள் பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசிக்க கூடாது என்பதற்காகவே கர்த்தர் ஒரு பிரிவினையை அந்த நாட்களை உண்டாக்கினார். இது எதை காண்பிக்கிறது என்றால், நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் சில பிரிவினைகளை பார்க்க வேண்டும். எதில் என்றால், ரட்சிக்கப்படாத மனிதர்களோடு கூட நாம் அதிக நேரங்களை செலவழித்து தேவனுக்கென்று செலுத்த வேண்டிய ஆராதனை நேரங்களில், ஜெபிக்க வேண்டிய நேரங்களில் நாம் அவர்களோடு கூட நம் நேரத்தை செலவழிக்காமல் தேவனை நோக்கி நாம் ஜெபிக்க வேண்டிய அந்த ஜெப நேரத்திலிருந்து நாம் எல்லா ஜனங்களையும் சற்று அப்புறப்படுத்த வேண்டும். ஒரு நாளும் ஜெப நேரத்தை நாம் யாருக்கும் விட்டுக் கொடுக்காமல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் பிரகாரம் என்ற ஒரு இடத்தை உருவாக்க வேண்டும். அதில் தேவனுக்கு சம்பந்தம் இல்லாத காரியங்கள், தேவனோடு இணைக்கப்படாத நபர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்களை நாம் நேசிக்க வேண்டும், அவர்களோடு நாம் பேச வேண்டும். அதே சமயத்தில் அவர்களுக்காக நாம் தேவனை விட்டு விலகாமல் தேவ சமூகம் என்று வரும் பொழுது அவர்களை நாம் சற்று அப்புறம் வைக்கும் பொழுது நாம் தேவனோடு இணைந்து நடக்கிறவர்களாக காணப்பட முடியும். மேலும் ஆண்டவராகிய தேவன் இதில் மோசேயை நோக்கி, கடந்த அதிகாரத்தில் நாம் வாசித்த அந்த 7 அகல்களை கொண்ட அந்த குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த விளக்கானது எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதாக கட்டளையிடுகிறார். கடந்த அதிகாரத்தில் இந்த விளக்கு என்பதை பரிசுத்தாவின் அபிஷேகம் என்பதாக நாம் வாசித்தோம். அப்படி என்றால் நாம் எப்பொழுதும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தில் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டுமாம். ஒரு விளக்கானது அது எரியாமல் அணைந்து விடும் என்றால் அவ்விடத்தை இருள் சூழ்ந்து கொள்ளும். அதே போல நாம் பரிசுத்தாவின் அபிஷேகத்தின் நிறைவு இல்லாமல், ஆவியானுடைய வழிநடத்தல் இல்லாமல், ஆவியானுடைய அபிஷேகத்தை இழந்து நிற்போம் என்றால் இருளின் பிரசன்னம் நம்மை சூழ்ந்து கொள்ள ஆரம்பிக்கும். நம்முடைய குணாதிசயம், நம்முடைய வாயின் வார்த்தைகள் இருளினால் ஆளுகை செய்யப்படும். எனவே நாம் இருள் நிறைந்த இந்த உலகத்தில் இருளுக்கு விலகி இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் பரிசுத்த ஆவிக்குள் நிறைந்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆவியானுடைய அக்கினி, ஆவியானுடைய வல்லமை நம்மோடு இருக்கும் பொழுது அவர் நம்மை எல்லா இருளின் வல்லமைகளிலிருந்தும் அதிகாரங்களிலிருந்தும் அவர் நம்மை விடுதலையாக்கி நம்மை விடுதலையோடு கூட வாழச் செய்வார். 28ஆம் அதிகாரத்தை நாம் வாசிப்போமானால் அதில் ஆண்டவராகிய தேவன் மோசேயை நோக்கி, ஆசாரிய ஊழியம் செய்யும்படி ஆரோனையும் நாதாப், அபியூ, எலெயாசார், இத்தாமார் என்னும் ஆரோனின் குமாரர்களையும் இஸ்ரவேல் புத்திரிடத்திலிருந்து பிரித்து உன்னிடத்தில் சேர்த்துக்கொள் என்பதாக சொல்லுகிறார். இதில் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யக்கூடியவன் செய்ய வேண்டிய இரண்டு காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒருவன் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் முதலாவது அவன் இவ்வுலக ஜனங்களை விட்டு பிரித்தெடுக்கப்பட்டவனாய் காணப்பட வேண்டும். உலக ஜனங்களோடு ஒத்து வாழுகிற மனிதன் ஒரு நாளும் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய முடியாது. இரண்டாவது காரியம் என்னவென்றால் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள் என்பதாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதாவது மோசே ஒரு தேவனுடைய மனிதன், ஆரோனின் குமாரரோ ஊழிய அனுபவம் உள்ளவர்களாக வேதாகமத்தில் நமக்கு பதிவு செய்யப்படவில்லை. எனவே அவர்கள் மோசேயோடு கூட சேர்ந்து ஊழியங்களை குறித்த காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக கர்த்தர் சொன்னார். ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் தேவனுடைய வழிநடத்தலின்படி தேவன் சொல்லுகிற ஊழியக்காரரோடு கூட இயங்குகிறவர்களோடு கூட இணைந்து ஊழிய காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் ஜனங்களை விட்டு வேறு பிரிக்கப்பட்டு தேவன் தங்களுக்கு நியமித்த ஊழிய களத்தில் தேவ மனிதனோடு இணைந்து கர்த்தருடைய வழிநடத்தல் தங்களை ஒப்புக் கொடுப்பார்கள் என்றால் அவர்களை கர்த்தர் தாமே ஆளுகை செய்து அவர்களை ஊழிய களத்தில் வல்லமை எடுத்து பயன்படுத்துவார். மேலும் ஆண்டவராகிய தேவன் ஆரோனுக்கு பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ணும்படி கட்டளையிடுகிறார். அந்த பரிசுத்த வஸ்திரத்திற்கு ஏபோத் என்று பெயர். அந்த ஏபோத்தை பொன்னினாலும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்ய வேண்டுமாம். எதற்கு இந்த பரிசுத்த வஸ்திரமாகிய ஏபோத் என்றால், இந்த ஏபோத்தை தரித்துக் கொள்ளும் போதே கர்த்தர் அந்த மனிதனோடு கூட பேசுகிற தேவனாய் இருக்கிறார். இதற்கு பின்பு நாம் பார்ப்போம் என்றால் ஒவ்வொரு ஆசாரியரும் ஏபோத்தை தரித்திருப்பார்கள். இன்னும் சில இடங்களில் ஏபோத்தை தரித்தோரிடத்தில் தான் தேவனாகிய கர்த்தர் பேசுவார். அதையும் நம்மால் பின்வரும் ஆகமங்களில் வாசிக்க முடியும். அதே போல ஆண்டவராகிய தேவன் நம்மோடு பேச வேண்டும் என்றால் அதற்கு நாமும் ஏபோத்தை தரித்தவர்களாக காணப்பட வேண்டும். நாம் எப்படி ஏபோத்தை தரிப்பதென்றால், இந்த ஏபோத் என்பது 5 வகையான பொருட்களால் செய்யப்பட்டது. அதில் சிவப்பு நூல் என்பது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை காண்பிக்கிறது. பஞ்சு நூல் என்பது எளிமையையும் உண்மையையும் குறிக்கிறது. இளநீல நூல் என்பது மறுமை குறித்த சிந்தனையையும் பரலோக ராஜ்யத்தை குறித்த நம்பிக்கையும் குறிக்கிறது. இரத்தாம்பர நூல் என்பது நல்ல குணாதிசயத்தை குறிக்கிறது. பொன் என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது. இந்த 5 வகையான தன்மை உள்ளவர்களாக ஒரு மனிதன் காணப்படுவானால் அப்படிப்பட்ட மனிதனோடு கூட ஆண்டவராகிய தேவன் பேசுகிறவராயிருக்கிறார். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் இயேசுவின் இரத்தத்தால் அனுதினமும் கழுவப்பட்டவர்களாக, எளிமையும் உண்மையும் உள்ளவர்களாக, மறுமை குறித்த சிந்தனையும் பரலோக ராஜ்யத்தை குறித்த நம்பிக்கை உள்ளவர்களாகவும் நல்ல குணாதிசயம் உள்ளவர்களாகவும் பரிசுத்தம் உள்ளவர்களாகவும் காணப்பட வேண்டும். நாம் இப்படி இருக்கும் பொழுது நாம் ஏபோத்தை தரிக்கிறோம். அப்பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மோடு ஒவ்வொரு நாளும் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். மேலும் ஆண்டவராகிய தேவன் ஆரோனுடைய நெற்றியில் பட்டத்தை உண்டு பண்ணி அதில் கர்த்தருக்கு பரிசுத்தம் என்ற வார்த்தையை எழுதும்படி கட்டளையிட்டார். அதை நெற்றியில் எழுதும்படி கர்த்தர் சொன்னார் என்றால் பரிசுத்தம் எவ்வளவு முக்கியமானது என்பதை கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் மிகவும் அதிகமாய் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்களிலோ பரிசுத்தத்திற்கு பஞ்சம் உண்டாகத்தக்கதாக பரிசுத்தத்தை குறித்த பிரசங்கத்தை நம்மால் கேட்பது மிக அரிதா இருக்கிறது. பரிசுத்தத்தை உணர்த்துகிற பாடல்களையும் கூட நாம் பாடுவதும் மிக அரிதா இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய தேவன் விரும்புகிற காரியம் என்னவென்றால் பரிசுத்தம். இந்த பரிசுத்தம் என்பது நெற்றியில் எழுதப்பட்டதை போல கர்த்தர் ஜனங்களாகிய நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஜீவியம் ஜீவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த பரிசுத்தம் எப்பொழுது தேவைப்படும் என்றால் கர்த்தர் அது எப்பொழுதும் அவர் நெற்றியின் மேல் இருக்க வேண்டும் என்பதாக சொல்லுகிறார். அதாவது பரிசுத்தம் என்பது நாம் ஜெபம் செய்வதற்கு மாத்திரமல்ல, நாம் ஓய்வு நாளில் கர்த்தரை ஆராதனை செய்வதற்கு மாத்திரமல்ல, நாம் மறுமையின் வாழ்க்கையில் பிரவேசிக்கும் போது தேவை என்பதற்காக அல்ல. பரிசுத்த வாழ்க்கை என்பது எப்பொழுதும் நமக்குள் காணப்பட வேண்டும். அந்த பரிசுத்த வாழ்க்கை எப்பொழுதும் நாம் வாழுகிறவர்களாய் இருப்போமானால் அப்பொழுதுதான் தேவனாய கர்த்தர் நம்மேல் அதிக பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். காரணம், அவர் பரிசுத்தர், பரிசுத்தத்தில் பிரியப்படுகிறவர். மேலும் ஆண்டவராகிய தேவன் அதில் ஆரோனையும் ஆரோனுடைய குமாரரையும் ஊழியம் செய்யும்படிக்கு அவர்களை அபிஷேகம் செய்து அவர்களை பிரதிஷ்டை பண்ணி அவர்களை பரிசுத்தப்படுத்துவாயாக என்று மோசேக்கு சொல்லுகிறார். இதில் மூன்று காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். அபிஷேகம் செய்ய வேண்டும், பிரதிஷ்டை பண்ண வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று. ஊழியம் செய்ய வேண்டியவர்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று தகுதிகளை குறித்து ஆண்டவராகிய தேவன் இதில் வெளிப்படுத்தியிருக்கிறார். முதலாவது, ஊழியக்காரர்கள் அபிஷேகம் பெற்றவர்களாய் காணப்பட வேண்டும். பரிசுத்தாவினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் மாத்திரம்தான் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய முடியும். இரண்டாவது, பிரதிஷ்டை. பிரதிஷ்டை என்றால் கர்த்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஊழியம் என்ற களத்தில் வந்து ஒரு மனிதன் தனக்காக வாழுவான் என்றால் அவன் பிரதிஷ்டை பண்ணப்படாத ஊழியக்காரன் எனப்படுவான். பிரதிஷ்டை இல்லாத ஊழியம் செய்கிறவர்கள் தங்களுக்கு நெருக்கம் வரும் பொழுது அந்த ஊழியத்தை நிறுத்திவிட நேரிடும். எனவே ஊழியத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் அர்ப்பணிக்கப்பட்டவர்களாக, எந்த உபத்திரவம் வந்தாலும் எல்லாவற்றையும் சகிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக, பரிசுத்தப்படுத்துவது என்றால் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஊழியர்கள் உலக மனிதர்களைப் போல வாழுவார்கள் என்றால் அவர்களுக்கும் உலக மனிதர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. கர்த்தருடைய ஜனங்களே வேறு பிரிக்கப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஊழியக்காரன் கர்த்தருடைய ஜனங்கள் நடுவில் இருந்தும் வேறு பிரிக்கப்பட்டவனாய் இருக்க வேண்டும். வாசித்த இந்த அதிகாரிகளின்படி கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் ஒவ்வொரு நாளும் நம் இல்லத்தில் கர்த்தரை ஆராதிப்பதற்கான பலிபீடங்களை கட்டி தேவனை ஆராதிக்கிற நேரங்களில் நம்மை நண்பர்களோ உறவினர்களோ யாரும் தொந்தரவு செய்யாதபடிக்கு ஆராதனை தொந்தரவு செய்கிற எல்லாரையும் பிரகாரம் என்ற ஒரு பிரிவினைக்குள் தள்ளி எப்பொழுதும் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்முடைய வாழ்க்கையில் இடம் கொடுத்து ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் ஜனங்களை விட்டு பிரிந்து நல்ல தெய்வ மனிதரோடு கூட இணைந்து கர்த்தருடைய சத்தத்தை நாம் நம் செவிலினால் கேட்க ஏபோத்தாகிய இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டு எளிமை உண்மையுமாய் இருந்து மறுமையையும் பரலோகத்தையும் குறித்த நம்பிக்கை உள்ளவர்களாக நல்ல குணாதிசயத்தோடு பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ்ந்து எப்பொழுதும் பரிசுத்தமாயிருந்து கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படிக்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட, அர்ப்பணிக்கப்பட்ட, வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி நாம் வாழும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை கொண்டு இந்த தேசத்தில் பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே நம் எல்லாரையும் அப்படி நிரப்பி பயன்படுத்துவாராக. ஆமேன்.